ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. Good morning guys. Audio கிளியராக இருக்குங்களா? ஆடியோ கிளியராக இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், நம்ம வேகமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். Good morning, good morning. So நம்ம வந்து சோசியல் தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம ஆறாம் வகுப்பு முன்னாலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக வந்து வெயிட் பண்ணோம். இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆறாம் வகுப்பு முதல் பருவம் தான். ஆடியோ கிளியராக இருக்குங்களா? ஆடியோ கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள், நம்ம வேகமாக கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிடலாம். எஸ், ஆடியோ கிளியராக இருக்குது. Okay, super. Okay guys, so எல்லாருமே டெட்டுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ டெட்டு பேப்பர் டூ நீங்கள் ஆர்ட்ஸ் மேஜராக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் ஆறு ஏழு எட்டு அந்த சோசியல் படிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக நம்ம ஆறாம் வகுப்பு வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே வரவங்க வீடியோக்கு ஒரு லைக்கை வந்து போட்டு விட்ருங்க. ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வரலாறு என்ற கிரேக்க சொல்லான வரலாறு என்ற கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. அந்த ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் யாது? அந்த ஹிஸ்டோரியா அப்படின்றதோட பொருள் என்னங்க? சூப்பர், லேர்னிங் பை என்கொயரி, விசாரிப்பதன் மூலம் கற்றல். விசாரிப்பதன் மூலம் கற்றல் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்டோரியா அப்படின்றதோட மீனிங். Very good.
வாய்ப்பு குறைவுதாங்க. நீங்க ஒன்றா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒன்றா ஆன்சர் போடுங்க. அசோகர் போர் தொடுப்பதை கைவிட காரணமாக இந்த போர் எது? ஸோ அசோகர் வந்து இந்த போருக்கு அப்புறம் தான் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, நம்ம வந்து இத்தனை போர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடந்த உயிர் பலிகளை பார்த்துட்டு முடிவு எடுத்திருப்பாரு. எந்த போருக்கு அப்புறம் அந்த முடிவு எடுக்கிறாரு? சூப்பர், கலிங்க வார். கலிங்க போருக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவு வந்து எடுத்திருப்பாரு. Very good. ஆனால் தான் இவர் வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருப்பாங்க. Very good. உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கான தனி மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அசோகரே ஆவார். இந்த கூற்று சரியா தவறா? உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனியாக மருத்துவமனை அமைத்து தந்த தந்தவரும் அசோகரே ஆவார். இந்த கூற்று சரியா தவறா? எஸ், அசோகர் தான். அசோகர் தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. கரெக்டு தான். அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் தொகுத்து நூலாக வெளியிட்டவர் யார்? அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டவர் யார்? ஆடியோ கேட்கலையா கைஸ்? ஆடியோ கேட்கலீங்களா? The search for the India's last emperor. The search for the India's last emperor. Audio கேக்குதுங்களா?
Guys, audio கேக்குதா? கைஸ், ஆடியோ கேக்குதுங்களா? The search for the India's last emperor. The search for the India's last emperor. Guys, comment போட்டுட்டு இருக்கீங்களா? எஸ், இது கொஸ்டின் விசிபிள் ஆகாதுங்க. இது வந்து லைவ் டெஸ்ட், நம்ம ஓரல் டெஸ்ட்டாக தான் வந்து கேட்க போகிறோம். டெய்லி வந்து டெய்லி வந்து நம்ம டிஸ்பிளேல வந்து போட போகிறதில்ல. ஓ, உங்களுக்கு கொஸ்டினோட வேணுங்களா? கொஸ்டினோட வேணும் அப்படின்னா நான் வந்து அப்போ ஃபுல் ஃபுல் ரிவிஷனாக தான் வைக்க முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ சிக்ஸ்த்து மொத்தம் சேர்ந்து ஒரு ஃபுல் ரிவிஷனு, செவன்த்து மொத்தம் சேர்ந்து ஒரு ஃபுல் ரிவிஷன், அந்த மாதிரி வச்சுட்டு போக முடியும். ஓகேங்களா? அப்படின்னா ஓகேங்களா? ஏன்னா என்னால் ஒரு ஒரு டேர்மும் தனித்தனியாக வந்து நான் டைப் பண்ணி எடுத்துருந்தேன்னா எனக்கு டைம் இருக்காது. நானும் சைக்காலஜி, இங்கிலீஷு, மேக்ஸ் எல்லாமே வந்து பார்க்கணும் இல்லையா? அதனால் இது வரைக்கும் உங்களுக்கு அப்படின்னா ஓகேன்னா நோ ப்ராப்ளம். அப்போ அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ ஒரு டூ டேஸ் ஒரு டூ டேஸ் டைம் கொடுத்துட்டு ஒரு சிக்ஸ்த்து ஃபுல்லாக ஒரு ஃபுல் ரிவிஷன், ஒரு டூ டேஸ் டைம் கொடுத்துட்டு செவன்த்து ஃபுல்லாக ஒரு ஃபுல் ரிவிஷன், ஒரு த்ரீ டேஸ் டைம் கொடுத்துட்டு எயித்து ஃபுல்லாக ஒரு ஃபுல் ரிவிஷன், அந்த மாதிரி கொடுத்தா உங்களால் முடியும் முடியுமா? ஓகேவா? ஆடியோ கேட்குதா கிளியரா? ஓகேவா? ஓகே ஓகே அப்படின்னா ஓகே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவும் நல்லா தான். ஏன்னா நம்மளுக்கு இன்னும் தேர்ட்டி டேஸ் கிட்ட தான் இருக்குது, ஃபோர் வீக்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த ஃபோர் வீக்ஸில் வந்து இந்த மாதிரி பொறுமையாக போயிட்டு இருந்தால் கொஞ்சம் கவர் பண்ணுறதும் கஷ்டம்தான் ஃபுல்லாக. அப்போ உங்களால் அப்படி எழுத முடியும்னா ஓகே, நானும் வேகமாக கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஒரு த்ரீ வீக்ஸ்லேயே வந்து டென்த்து புக் வரலாம் கவர் பண்ணி கொடுத்துருந்தேன்னா உங்களுக்கு லாஸ்ட் வீக் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஓகேனா அப்போ ஓகே தான்.
நாளைக்கு எழுத முடியுமா? சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன் நாளைக்கு எழுத முடியுங்களா? மூணு டேர்மும் சிக்ஸ்த்து மூணு டேர்மும் ஃபுல் ரிவிஷன் நாளைக்கு எழுத முடியுமா? இல்லை நாளை மறுநாள் எழுத முடியுமா? ஏன்னா இந்த வீக்லேயே நம்ம மேக்ஸிமம் எயித்து புக்கில் பாதியாவது நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அடுத்த வீக்கில் நைன்த்து புக்கோட முடிக்க முடியும். அதுக்கு அடுத்த வீக்கில் டென்த்து புக்கு முடிக்க முடியும். ஸோ ஒரு த்ரீ வீக்ஸில் வந்து சோசியல் ஃபுல்லாகவே வந்து முடிச்சிடலாம். கைஸ் புரியுதுங்களா? ஓகே ஓகே, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்போ உங்களுக்கு வந்து ஷெட்யூல் கொடுத்துட்றேன் ஷெட்யூல் கொடுத்துட்றேன். ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் ஒரு ஐடியா கிடைக்கும். நான் உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துட்றேன். அப்போ அதே போல் ஃபுல் ஃபுல் ரிவிஷனாக வந்து நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஓகேனா ஓகே தான். ஃபுல் ஃபுல் ரிவிஷனாக வந்து கவர் பண்ண போயிடலாம். அதுதான் இப்போ எனக்கு என்னென்னா, நாளைக்கே உங்களால் ஆறாம் வகுப்பு மூன்று பருவமும் எழுத முடியுமா ஃபுல் ரிவிஷன்? நாளைக்கே ஆறாம் வகுப்பு மூன்று பருவமும் ஃபுல் ரிவிஷன் உங்களால் எழுத முடியும் அப்படின்னா ஓகே. சரி, ஓகே கைஸ். ஸோ நீங்கள் யாரும் ஆன்சர் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல, எனக்கு கமெண்ட் வரல. ஸோ அப்போ நான் அதே போல் புக்கு நான் வந்து ஃபுல் ஃபுல் ரிவிஷனாக உங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துட்றேன். அதுக்கான ஷெடியூலும் நான் வந்து ஷெடியூல் வீடியோவும் போட்டுறேன், என்னைக்கு என்னைக்கு தான் அந்த டெஸ்ட் நடக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அது பிரகாரம் வந்து பண்ணிக்கலாம். டுடேவா? ஓகே, இன்றைக்கி டுடே வந்து நான் சயின்ஸ் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து சயின்ஸ் வந்து சிக்ஸ் டு சிக்ஸ்த்து மூணு பருவம் தேர்வு சொல்லியிருக்கேன். அதில் இன்றைக்கி சயின்ஸ் அண்ட் சோசியல் ரெண்டுமே கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆகும். அதனால் ஒரு நாள் சயின்ஸு ஒரு நாள் சோசியல் அந்த மாதிரி மாற்றிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் படிக்கிறதுக்கு டைம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு நாள் படிக்கிறதுக்கு டைம் கொடுத்தா போல இருக்கும்.
அதனால நாளை வந்து நாளை வந்து மூணு பருவமும் ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு நேரம் நீங்கள் ஆல்ரெடி முடிச்சிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் ஒரே நாள் வச்சா எழுதிடுவீங்க. இருந்தாலும் வந்து புதுசாக யாருன்னா வராங்கன்னா அவங்களும் வந்து படிச்சுட்டு வருவாங்க. ஒரே நாளில் கட்டாயம் மூணு பருவம் படிக்கலாம். Thank you thank you, ரொம்ப நன்றிங்க. நம்ம இன்னும் new term new new edition மட்டும் பார்த்துருக்கணும். அது இந்த முறை கிளியர் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, அதனால் ஓல்டு எடிஷனையும் சேர்த்து நம்ம பார்த்தோம். இப்போ கிளியர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நியூ எடிஷன் மட்டும்தான் வந்து பார்த்துக்கலாம். எஸ், சிலபஸ் சிலபஸா தலைவா? சரி தலைவா, சிலபஸ் நான் போட்டுறேன், குரூப்பில் போட்டுறேன், டெலகிராம் குரூப்பில். ஆனால் டெட்டை பொறுத்தவரை நீங்கள் சிலபஸ் ஓரியன்டாக வந்து போகாதீங்க. சைக்காலஜி சிலபஸ் ஓரியன்டாக போங்க. மற்றபடி வந்து சிலபஸ் ஓரியன்டாக போக பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆறில் பேப்பர் டூவாக இருந்தால் சிக்ஸ்லேருந்து எயித்து வரல தான் சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சிக்ஸ்லேருந்து எயித்தில் வரலாம் கொஸ்டின் கேட்பாங்களான்றத உறுதியாக சொல்ல முடியாது. ஓகேங்களா? நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பா போடுறேன். அதில் அப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆறுலேருந்து எட்டு வரலும் தான் சார் கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம எட்டு வரலுமே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம வந்து கண்டிப்பாக சிக்ஸ் டு டென்த் புக்கு பார்த்து தான் ஆகணும். சரி, ஓகே, நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. அப்போ நீங்கள் வந்து நான் ஷெடியூல் போட்டுறேன். மேக்ஸிமம் ஒரு நாள் அல்லது டூ டேஸ் விட்டு. ஆமாம் ஆமாம், ஆறாம் வகுப்புனா முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே படிச்சிடணும். தனித்தனியாலாம் வைக்க முடியாது. இதில் தனித்தனியாக வைக்க முடியாது. நீங்கள் ஒன்றா எயித்து புக்லேருந்து ஒன்றா ஹிஸ்ட்ரி தனியாக, ஜாகிரஃபி தனியாக, பாலிட்டி தனியாக, நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக வந்து நம்ம சாரி எக்கனாமிக்ஸ் தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக வந்து வச்சுக்கலாம் இருக்க வச்சுக்கலாம். கண்டி சிக்ஸ்த்து புக்கில் தனித்தனியெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா ஒரு பாடம் ரெண்டு பாடம் மூணு பாடம் தான் இருக்கும். அதுக்காகலாம் ஒரு டெஸ்ட் வச்சுன்னு இருக்க முடியாது. ஸோ மொத்தமாக சிக்ஸ்த்து புக்குனா மூணுமே மூணு பருவமும் சேர்த்து, ஓகேங்களா? ஸோ அட்டை டு அட்டை படிச்சிடணும். செவன்த்துனா அதே போல் மூணு பருவமும் சேர்த்து படிச்சிடணும். இல்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேர்ம் வைக்க வைக்கிறதா தான் வைக்கலாம். இன்னைக்கு ஒரு டேர்மு, நாளைக்கு ஒரு டேர்மு, நாளை ஒரு நாள் ஒரு டேர்ம், ஒரு ஒரு டேர்மாக வைக்கிறதா தான் வைக்கலாம். ஆனால் உங்களுக்கு டைம் டியூரேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். மூணு நாள் முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் நாலாவது நாள், இன்னொரு மூணு நாள் முடிச்சு அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் நாலாவது நாள்னு டைம் டியூரேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் நம்மளுக்கு டைம் இல்லை, ஃபோர் வீக்ஸ் தான் இருக்குது அப்படின்றதுனால வேறு வழி இல்லை, நீங்கள் இப்படி படிக்கிறது தான் பெட்ரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் சொன்னது எனக்கு அந்த ஐடியா தோன்றுச்சு, ரொம்ப நன்றி. ஸோ இப்படி போயிட்டு இருந்தால் நம்மளாலே வந்து முடிச்சுன்னு இருக்க முடியாது. ஆறு மூணு நாளைக்கு ஆறாம் புக்கு பார்த்துட்டு அப்புறம் ஒரு ஃபுல் ரிவிஷனு, ஏழாம் வகுப்பு மூணு நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் ரிவிஷனு, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன்றரை வீக் போயிட்டுருக்கும், ஒரு வீக்கை தாண்டி போயிட்டுருக்கும் ஆறாவது ஏழாவது. அப்புறம் எயித்து அதே போல் ஆரம்பிச்சுருந்தா அதுவே எக்ஸாம் கிட்ட ஊரில் வந்துட்டுருக்கும். இது பெட்டர் தான். ஸோ இது சூப்பர். அப்போ சிக்ஸ்த்து ஒரு டெஸ்ட்டு, செவன்த்து ஒரு டெஸ்ட்டு, எயித்து ஹிஸ்ட்ரி ஒரு டெஸ்ட்டு, ஜியாகிரஃபி ஒரு டெஸ்ட்டு, எக்கனாமிக்ஸ் ஒரு டெஸ்ட்டு, பாலிட்டி ஒரு டெஸ்ட்டு, இந்த மாதிரி டெஸ்ட் வச்சுட்டு எயித்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. அப்போ எயித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளில் முடிஞ்சிடும். அதே போல் நைன்த்து ஒரு அஞ்சு நாளில் முடிஞ்சிடும். டென்த்து அதே போல் ஒரு அஞ்சு நாளில் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளில் வந்து மொத்த புக்கையும் வந்து முடிச்சிட்டு இருக்கலாம். அப்புறம் லாஸ்ட் வீக்கில் நீங்கள் வந்து இங்கிலீஷ், இன்னும் இங்கிலீஷ் ஆரம்பிக்கல, இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. தமிழ் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. தமிழ் வந்து செவன்த்து ஃபுல் டெஸ்ட் வைக்கணும். செவன்த் சிக்ஸ்த்தும் சிக்ஸ்த்து ஃபுல் டெஸ்ட் வச்சு முடிச்சிட்டேன். Seventh term one, term two, term three இது மூணு தனித்தனியாக டெஸ்ட் வச்சுட்டேன். செவன்த்து ஃபுல் டெஸ்ட் இன்னைக்கு நடக்க போகுது. இன்னைக்கு evening seventh Tamil full test நடக்க போகுது. சயின்ஸுக்கு டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி வந்து இப்போதைக்கு டெய்லி டென் கொஸ்டின்ஸாக தான் நான் போட்டுட்ருக்கேன் சைக்காலஜி. அதுவும் இப்போ சிலபஸ் வைஸாக இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சைக்காலஜி மட்டும் சிலபஸ் வைஸாக உங்களுக்கு வந்து notes உம் வந்துடும், அதுக்கான டெஸ்டஸும் வந்து வந்துடும். ஓகேங்களா? இங்கிலீஷும் இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா இது ஒரு பிஜிடிஆர்பி போட்டு வந்ததால் இதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணல. இங்கிலீஷும் போட்டு போட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். டைமுங்களா? நான் வீடியோவை தான் அப்லோட் பண்ணுவேன். மேக்ஸிமம் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு மேலே தான் இருக்கும். தமிழ் நியூ எடிஷன், ஆமாம் தலைவா, தமிழ் நியூ எடிஷன் தான் வந்து இன்னைக்கு இப்போ இப்போ நம்ம ப எழுதுனதுல கிளியர் ஆயிடுச்சு. பிஜிடிஆர்பி எழுதுனதுல நியூ எடிஷன்ல இருந்தால் கொஸ்டின் கேட்டிருக்காங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு. அப்போ இதுக்கப்புறம் நியூ எடிஷனை நோக்கி தான் நம்ம போய் ஆகணும். ஓகேங்களா? அதனால நியூ எடிஷன் தான், கண்டிப்பாக நியூ எடிஷன் தான். நான் உங்களுக்கு நியூ எடிஷனில் என்ன சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நான் அதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மேக்ஸிமம் நான் குரூப்பில் வந்து புக்கை போட்டுருவேன். நியூ எடிஷன்ஸ் டென்த்து புக்கு இப்போ தமிழ் புக்கு போட போகிறேன். அதே போல் மற்ற எடிஷன்ஸ் புக்கும் உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா நான் உங்களுக்கு போட்டுறேன். அநேகமாக மற்ற எடிஷனில் அந்தளவுக்கு சேஞ்சஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். டென்த்து புக்கில் தான் நிறைய சேஞ்சஸ் இருக்குது, யூனிட்டே குறைச்சிருக்காங்க. நான் மற்ற எடிஷன்ஸும் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி அதுவும் இருந்தால் உங்களுக்கு போட்டுறேன். ஓகேங்களா? சரி கேஸ், நீங்கள் வந்து அப்போது படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டுனா உங்களுக்கு ஓகே தான். இதே போல் ஐந்து மணிக்கு கூட வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் டெஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன், நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம், ஃபுல் டெஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு ஒரு டேர்மாக வச்சு முடிச்சிட்டேன். ஒரு term, second term, third term, மூணு டேர்ம் வச்சு முடிச்சிட்டேன். ஃபுல் டெஸ்ட் வச்சிருக்கணும். பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு கொஞ்சம் லாஸ்ட் டைமில் கொஞ்சம் மெட்டீரியல் வேகமாக போட்டுன்னு வந்ததால் அப்போ வைக்க முடியல. அதனால் இன்றைக்கி செவன்த்து தமிழ் ஃபுல் டெஸ்ட் வச்சு முடிச்சுட்டு வைப்போம்.
ஆ இல்லை தலைவா, டென்த்தில் ஒரு லெசன் தான் சேஞ்ச் ஆயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பன்முக கலைஞர் அப்படின்ற பாடம் மட்டும் ஆட் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு லெசன் இல்லை, நிறைய லெசன்ஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஒன்பது யூனிட் இருந்ததை இப்போ நியூ எடிஷனில் ஏழு யூனிட் தான் இருக்கும். நியூ எடிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு யூனிட் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏழு யூனிட் தான் இருக்கும். ஓல்டில் வந்து ஒன்பது இருந்திருக்கும், இதில் ஏழு தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேகம், பிரம்மம், அக்கறை அப்படின்ற சில சில லெசன்ஸ்லாம் சேர்த்துருக்காங்க. நிறைய யூனிட்ஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் படிக்க தேவையில்ல, அதெல்லாம் நம்மளுக்கு போர்டு தப்போ ஜெயகாந்தன் அந்த மாதிரி சில இதெல்லாம் இருந்தது. ரொம்ப மூணு மூணு நாலு பேஜ் இருக்கும். அதெல்லாம் நிறைய கண்டென்ட் இருக்கும். அதெல்லாம் இப்போ நம்ம வந்து படிக்க தேவையில்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் நியூ எடிஷனில் ஏழு யூனிட் தான். அதை நான் இப்போ குரூப்பில் போட்டுருவேன், டெலிகிராம் குரூப்பில் இப்போ நான் போட்டுடுறேன். ஓகே கைஸ், சரி ஓகே, போய்கிட்டே இருக்கு. அப்போ இன்றைக்கி ஈவினிங் செவன்த்து வந்து தமிழ் ஃபுல் டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. தமிழை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. Thank you thank you தலைவா. தமிழ் தாங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் தமிழில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும். ஓகேங்களா? அதனால் தமிழ் ஃபுல்லாக டெஸ்ட்டுக்கு படிச்சிருங்க. அதே போல் சோசியல் படிக்கிறவங்க நீங்கள் வந்து சிக்ஸ் டு டென் சோசியல் புக்கை நல்லா படிச்சிருங்க. Very very important. நான் பிடிஎஃப் போடுறேன். நான் tenth book new edition book குரூப்பில் போடுறேங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் படிச்சு சோசியல் புக்கு சிக்ஸ்த்து ரெடியாக இருங்க. நாளைக்கு அது ஒரு டெஸ்ட்டு போட்டுருவோம். ஓகேங்களா? இன்னும் நான் இங்கிலீஷ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சைக்காலஜி வந்து கொடுக்கணும். மேக்ஸிமம் சைக்காலஜி ரெண்டு நாளைக்கு ஒரு யூனிட்டாவது நான் முடித்தாதான் ஃபுல் யூனிட்டே நான் முடிச்சு முடிக்க முடியும். அது ஒரு பக்கம் நான் வந்து பண்ணணும். எஸ் தலைவா, சிலபஸில் ஓல்டு புக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் பிஜிடிஆர்பியில் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்றுனா நான் போட்டிருப்பேன் பிஜிடிஆர்பி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் புக்கு ப்ரூஃப் கொடுத்துருப்பேன், எந்தெந்த பேஜ்லேருந்து எடுத்திருக்காங்கன்னு. அனைத்து கொஸ்டினுமே நியூ எடிஷன்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டூரேஷன்லாம் இல்லை, உடனே உடனே தான் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்லேயே. அதனால் வந்து நியூ எடிஷன் நோக்கி போனோம் அப்படின்றது வந்து கட்டாயம் தான், பார்த்துக்கலாம். பெரிய சேஞ்சஸ் இல்லை, டென்த்து புக்கில் தான் பெரிய சேஞ்சஸ் இருக்கும், பார்த்துக்கலாம். சரி, நான் சிலபஸ் டிஸ்கஸ் பண்ணுறேன். நான் சிலபஸ் இன்னைக்கு நான் சிலபஸ் டிஸ்கஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். டுடே வந்து seventh Tamil full revision. Today seventh Tamil full revision டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். டெட்டு பேப்பர் டூ பொறுத்தவரையிலும் நீங்கள் சோசியல் ஆர் சயின்ஸ் அண்ட் மேக்ஸா அப்படின்றத வந்து கிளியர் பண்ணுங்கள், அதை சொல்லுங்கள். ஸோ தமிழை வந்து சயின்ஸுக்கு சயின்ஸுக்கு வந்து சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன் தலைவா. சயின்ஸ் வந்து டுடே சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன். தமிழை பொறுத்தவரையிலும் செவன்த்து ஃபுல் ரிவிஷன். இது ரெண்டுமே இன்னைக்கு நடக்க போகுது. இன்னைக்கு ஈவினிங் அந்த ரெண்டு டெஸ்ட்டுமே நடந்துடும். உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிடும். நீங்கள் வந்து மேக்ஸிமம் அதை அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸ் அண்ட் சயின்ஸுங்களா? மேக்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து சிலபஸ் போர்ஷன் வந்து பார்த்தா நீங்கள் எது எது வரும்னு கேட்குறீங்களா? தமிழ், இங்கிலீஷு, உங்களுக்கு சைக்காலஜி, அப்புறம் மேக்ஸ் அண்டு சயின்ஸு. இது அஞ்சு தான் நீங்கள் வந்து படிக்கிற போல இருக்கும். எல்லாமே தேர்ட்டி தேர்ட்டி மார்க்ஸில் வந்து இருக்கும். மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ஒரு சிக்ஸ்டி மார்க்ஸு, தமிழ் ஒரு தேர்ட்டி, இங்கிலீஷ் ஒரு தேர்ட்டி, சைக்காலஜி ஒரு தேர்ட்டி. ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் விட்டுருங்க, அது வந்து நீங்கள் இதில் கவர் ஆகிட போகுது, பிரச்சனை இல்லை, நீங்கள் தமிழ் புக் படிக்கிறதுனால. ஸோ ஓகே கைஸ், நான் ஷெட்யூல் வீடியோவும் போட்டுறேன், நீங்கள் அது பிரகாரமாக படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டு ரெடியாக இருங்க. அது பிரகாரம் போனால் தான் நம்ம கொஞ்சம் வேகமாகவும் போக முடியும். ஓகேங்களா? எஸ், மேக்ஸும் வந்து டுமாரோ மார்னிங் இல்லை, மார்னிங் வைக்க முடியாது. ஏன்னா இப்போ தான் சொ இப்போ தான் சொல்லியிருக்கேன். அவங்களால மார்னிங் கூட ரெடி ஆக முடியுமா என்னன்றது எனக்கு தெரியல. நான் ஈவினிங்கே வச்சிடறேன். ஏன்னா ஈவினிங் நாளைக்கு ஈவினிங் வந்து எந்த டெஸ்ட்டும் இல்லை. எயித்து தமிழ் தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை, அது கம்மியாக தான் இருக்கும் கொஸ்டின். ஏன்னா எயித்து வந்து ஒரு ஒரு யூனிட்டாக போட்டுட்டு தான் அப்புறம் போடுவேன். ஈவினிங் தான் இருக்கும் டெஸ்ட்டு, ஈவினிங் தான் இருக்கும். சிக்ஸ் டு டென்த்து தான். பேப்பர் டூவாக இருந்தால் சிக்ஸ் டு டென்னு படிச்சிடணுங்க. பேப்பர் டூவாக இருந்தால் சிக்ஸ் டு டென் படிச்சிட்டிங்கன்னா சேஃப் தான். ஏன் தெரியும் தலைவா, போட்டுடலாம். சைக்காலஜி எந்தெந்த யூனிட்லேருந்து வந்திருக்கு, எங்கேருந்து வந்திருக்குன்றது தெரியும், கண்டிப்பாக போட்டுடலாம். ஓகே கைஸ், ஸோ இப்போ படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஸோ போதும், நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வேக வேகமாக முடிச்சு நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு முடியுமோ முடிச்சிடலாம். ஓகேங்களா? Thank you guys, thank you, thank you, bye bye. So டெஸ்ட்டில் வந்து சந்திக்கிறேன். டெஸ்ட்டுக்கு எல்லாரும் ரெடியாக இருங்க. ஸோ வீடியோஸ் அப்லோட் ஆகிடும், நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம். Thank you guys, thank you so much, bye.